கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீண்டுமாய் இந்த 2025வது ஆண்டின் இறுதி மாதமாகிய டிசம்பர் மாதத்தின் சிந்தனையினூடாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். என் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். பாருங்கள், எவ்வளவு வேகமாக இந்த வருடத்தின் 11 மாதங்களை ஓடி 12வது மாதத்திற்குள் நீங்களும் நானும் வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த வருடத்தின் இறுதி வரை எங்களோடு கூட இருந்த ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கின்றோம். உலக வரலாற்றின் மிக முக்கியமான பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒரு காலத்தினுள் நாங்கள் இருக்கின்றோம். ஆம், நான் குறிப்பிடுவது கிறிஸ்துமஸை தான். மீண்டுமாய் ஒரு கிறிஸ்துமஸ் காலத்தினுள் நீங்களும் நானும் வந்திருக்கின்றோம். கிறிஸ்துமஸ் என்றவுடன் எங்களுக்கு வெளியரங்கமான பல காரியங்கள் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். கிறிஸ்துமஸ் கேரல் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். கிறிஸ்துமஸ் கேக் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். கிறிஸ்துமஸ் அலங்காரங்கள் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். கிறிஸ்துமஸ் பார்ட்டி எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். கிறிஸ்துமஸ் கிஃப்ட்ஸ் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இவைகள் எல்லாம் கிறிஸ்துமஸ் என்றவுடன் எங்களுக்கு வருகின்ற நினைவுகள். ஆனால் உண்மையிலே கிறிஸ்துமஸின் தாற்பயம் என்னவென்று சொன்னால், அது உலகத்தையே மாற்றிய ஆண்டவருடைய அந்த அன்பு. உலகத்தையே மாற்றிய அந்த ஆண்டவருடைய அன்பைத்தான் நாங்கள் கிறிஸ்துமஸாக நீங்களும் நானும் கொண்டாடி வருகின்றோம். ஒரு ஊரிலே ஒரு அப்பாவும் ஒரு மகனும் இருந்தார்கள். அந்த அப்பா ஒரு ஏழை தச்சு தொழிலாளி. ஆகவே அவர்களிடம் பெரிதாக பணம் இல்லை. அந்த தச்சு தொழிலில் வருகின்ற வருமானத்தை வைத்தே அந்த குடும்பத்தை அவர்கள் ஓட்டி வந்தார்கள். இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் வருகின்ற போது மகனுக்கு அப்பா ஏதாவது பரிசுகள் கொடுப்பது வழக்கம். அது வழமையாக எல்லா வீடுகளிலும் நடைபெறுகின்ற ஒரு காரியம், கிறிஸ்துமஸ் கிஃப்ட். ஆகவே அந்த வருஷமும் அப்பா எனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பார் என்று மகன், அந்த சிறிய பையன், ஆவலோடு காத்திருந்தான். அந்த வேளையிலே அந்த அப்பாவிடம் பணம் கொடுத்து வாங்குவதற்கு அவரிடம் பண வசதியையும் அந்த வருஷம் அவரிடம் பெரிதாக இல்லாமல் இருந்தது. ஆகவே கிறிஸ்துமஸ் அன்று ஒரு சிறிய அட்டைப்பட்டியினுள் ஒரு பொருளை அவன் கிறிஸ்துமஸ் பரிசாக அந்த சிறிய பையனுக்கு அந்த அப்பா கொடுத்தார். அவன் அதை திறந்து பார்த்தபோது ஒரு பழைய மரத்திலாலான ஒரு ஸ்டார், ஒரு நட்சத்திரம் ஒன்று இருப்பதை அவன் பார்த்தான். அவனுக்கு அதிலே அவ்வளவாக விருப்பம் இருக்கவில்லை. அப்பாவை பார்த்து கேட்டான், அப்பா, எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பதற்கு இதுதானா உங்களுக்கு கிடைத்தது என்று அப்பாவை பார்த்து அந்த மகன் கேட்டபோது அப்பா மகனை அருகிலே அழைத்து வந்து இருத்தினார். சொன்னார், மகனே, அப்பாவிடம் தச்சு பட்டறையிலே இருந்த என்னிடம் இருந்த ஒரு விலை உயர்ந்த மரத்தை கொண்டுதான் இந்த நட்சத்திரத்தை நான் உனக்காக வடிவமைத்து தந்துள்ளேன். இதைவிட உனக்கு கொடுப்பதற்கு என்னிடம் எதுவும் இல்லை மகனே என்று அந்த அப்பா சொன்னார். அந்த சிறிய பையனாக இருந்த அந்த பையனுக்கு அப்போது அப்பா சொன்னது விளங்கவில்லை. ஆனால் அவன் வளர்ந்து வந்தபோதுதான் அப்பாவுடைய தியாகத்தையும் அப்பாவுடைய அன்பையும் அவன் புரிந்து கொண்டான். புரிந்து கொண்ட போதுதான் ஒரு நாள் அவன் அந்த வேளையிலே தகப்பனாரும் வயது வந்து இறந்து விட்டார். இவன் இப்பொழுது ஒரு பெரிய செல்வந்தனாக இருந்தான். அவன் ஒரு மூலையிலே, அந்த வீட்டின் ஒரு மூலையிலே இருந்த அந்த தகப்பன் கொடுத்த அந்த பழைய மரத்திலான அந்த நட்சத்திரத்தை எடுத்து தனது வீட்டிலே இருக்கின்ற அந்த கிறிஸ்துமஸ் ட்ரீயிலே அவன் மேலே வைத்தான். வீட்டிற்கு வந்த பலர் இதை அவனிடம் கேட்டார்கள். அதாவது கிறிஸ்துமஸ் ட்ரீயிலே மேலே அலங்காரமான ஒரு ஸ்டாரை தான், வடிவான ஒரு ஒளிருகின்ற ஒரு ஸ்டாரை தான் வைப்பார்கள். ஆனால் நீங்கள் ஒரு பழைய மரத்திலான ஸ்டாரை அந்த உச்சியிலே வைத்திருக்கிறீர்களே ஏன் என்று கேட்டபோது அவன் சொன்னான், அப்பா, என்னுடைய அப்பா எனக்கு கொடுத்த மிக பெருமதியான அன்பை, மிக உயர்ந்த அன்பை இந்த ஸ்டாரை பார்க்கின்ற போது நான் புரிந்து கொள்கின்றேன் என்று அவன் சொன்னான். இதுதான் கிறிஸ்துமஸினுடைய கதை எனக்கு அன்பானவர்களே. யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கின்றவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆகவே ஆண்டவர் தன்னிடம் இருந்த மிக விலை உயர்ந்த ஒன்றை அவர் உலகத்து மக்களாகி எங்களுக்கு கொடுத்தார். அதுதான் இயேசு கிறிஸ்து.
நாங்கள் நல்லவர்களாக இருந்தபடியால் தன்னிடம் இருந்த பெறுமதியான ஒன்றை ஆண்டவர் எமக்காக கொடுக்கவில்லை. மாறாக நீங்களும் நானும் பாவிகளாக இருந்த போது தம்மிடம் இருந்த ஒரு விலை மதிக்க முடியாத பெறுமதியான ஒரே பேரான குமாரனை அவர் எங்களுக்காக தந்தருளினார். அவர் எங்கள் மீது அவ்வளவு தூரம் அன்பு கூர்ந்தார் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவேதான் இந்த யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் மிக முக்கியமான வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கின்றவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். அந்த அன்புதான் இந்த உலகத்தை மாற்றியது எனக்கு அன்பானவர்களே. ஆகவே கிறிஸ்துமஸ் என்று சொல்லுகின்ற போது நாங்கள் வெறுமனே கொண்டாட்டங்களை மாத்திரம், சில காரியங்களை மாத்திரம் நாங்கள் நினைவு கூறுவதல்ல. கடவுள் இந்த உலகத்திற்கு தந்த ஒரு மேலான அன்பாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை பாவத்தின் படுகொலியிலிருந்து மீட்பதற்காக வந்த அந்த மேலான அன்பைத்தான் நாங்கள் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாங்கள் கொண்டாடுகின்றோம். அந்த அன்பு, அந்த ஆண்டவருடைய அன்பு இந்த உலகத்தை மாற்றியது, இந்த உலகத்தின் மனிதர்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்தது. ஆகவே நாங்கள் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலும் ஆண்டவர் தந்த அந்த மேலான அன்பாகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் முழுவதுமாக முக்கியமாக நாங்கள் நினைவு கூறுவோம். வேறு கொண்டாட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்துவே எங்கள் கிறிஸ்துமஸின் மையமாக, மைய பொருளாக இருக்கட்டும். அதனை உணர்ந்து கிறிஸ்துமஸை கொண்டாட நீங்களும் நானும் ஆண்டவரால் அழைக்கப்படுகின்றோம். இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வருகின்ற காலங்களாக எப்போதும் இருக்கட்டும். ஆண்டவர் நமக்கு அன்பு கூர்ந்திருக்கின்றார் என்று சொல்லுகின்ற போது அந்த அன்பை நீங்களும் நானும் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலும் மற்றவர்களுடனும் இயலுமானவரை பகிர்ந்து கொள்ள ஆண்டவரால் நீங்களும் நானும் அழைக்கப்படுகின்றோம். வல்ல கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் எப்பொழுதும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கின்றதான எங்கள் அன்புள்ள தகப்பனே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலும் உலகத்தை மாற்றிய உம்முடைய அன்பை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திற்கு வந்ததன் மூலம் இந்த உலகம் மாற்றப்பட்டது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். அந்த அன்பை நாங்கள் நினைவு கூர்ந்து ஆண்டவரே, அதனை நாங்கள் நினைவு கூர்ந்து எங்கள் கிறிஸ்துமஸை நாங்கள் கொண்டாட உமது அருளை தாரும். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எங்கள் அயலவர்களுக்கும் எங்கள் நண்பர்களுக்கும் எங்கள் சமூகத்திற்கும் எங்கள் நாட்டிற்கும் தேவையான சமாதானத்தை, சந்தோஷத்தை கர்த்தர் நீர் தந்தருளுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்துமஸ் காலங்களிலும் எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களோடும் கர்த்தர் கூடையிலும் எங்களை வழிநடத்தும். விசேஷமாக நாங்கள் காணப்போகின்ற புதிய ஆண்டு கூட எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வருகின்ற ஒரு ஆண்டாக அமையட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எனக்கு அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் கூட காணப்போகின்ற புதிய ஆண்டு 2026ஆம் ஆண்டு கூட உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய சந்தோஷங்களையும் சமாதானத்தையும் அன்பையும் கொண்டு வருகின்ற ஆண்டாக அமையும். மீண்டுமாய் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். Wish you a Merry Christmas. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.